வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம மக்களுக்கு ஜியோ பாலிடிக்ஸே புரியல. ஜியோ பாலிடிக்ஸை புரிஞ்சுக்காம இங்க போராட்டம் பண்ணி காப்பர் கம்பெனியை மூடினதுனால இன்னைக்கு நம்ம வந்து வேற நாட்டை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மாட்டிக்கிட்டோம். அப்ப மக்கள் அதை உணர்ந்து ஜியோ பாலிடிக்ஸை புரிஞ்சு செயல்படணும்னு கிட்டத்தட்ட டங்ஸ்டனுக்கு போராடக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்க எங்க ஊர்க்காரரும் கூட அது எப்படி பாக்குறீங்க சார் பின்னாடி இருக்க அரசியல்?
இது எப்படி ஒரு சைக்காலஜினா, பல லூஸ் முண்டங்கள் இது மாதிரி தான் செய்யும். நம்ம அண்ணாமலையை சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க. எவனாவது புதுசா வெளிநாடு போயிட்டு வந்துடுவான் ஒரு நாளைக்கு, ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாள் டூர் எங்கேயாவது கூட்டு போயிடுவாங்க. வந்து பார்க்குறவன்ட்ட பூரா அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பான் ஒரு மாசத்துக்கு. இங்க எப்படி இருக்கு, அங்கே சாப்பாடு எப்படி இருந்துச்சு, இங்கே இது இருந்துச்சு, காஃபி எப்படி இருந்துச்சு, இங்கே வேற மாதிரி இருக்கு, அங்கே வேற மாதிரி இருக்குன்னு இப்படி பேசி அளந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி எவனா ஒரு புஸ்தகத்தை படிச்சிட்டான்னா அதை பத்து பேர்ட்ட சொல்லேன்னா அவனுக்கு தூக்கம் வராது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சைக்காலஜி இருக்கு. அது அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவர் போய் ஜியோ பாலிடிக்ஸ் படிச்சுட்டு வந்துட்டாரா, அதை நாலு பேர்கிட்ட சொல்லணும்ல, நான் ஜியோ பாலிடிக்ஸ். இப்போ இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் ஒரு மாசத்துக்குனாலும் அந்த ஜியோ பாலிடிக்ஸ்ன்ற வார்த்தை அண்ணாமலை வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி லண்டனு, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ரஷ்யா இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். இன்னும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு கேட்கலாம். அப்புறம் அவன் கழுவி ஊற்றுனதுக்கப்புறம் அது மறந்து போயிடும், அப்படி விட்டுருவாப்புல. அதனால இன்னும் ஒரு வாரத்துக்கு அந்த எஃபெக்ட் இப்போ தான் ஃப்ளைட்டில் வந்து இறங்கியிருக்காப்புல, இந்த எஃபெக்ட் கொஞ்சம் நாளைக்கு இருக்க தான் செய்யும்.
இல்ல, முன்னாள் பிரிட்டன் பிரதமர்கள் எல்லாம் அவருக்கு வகுப்பு எடுத்திருக்காங்க, அதுல நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த விஷயங்களையும் பதிவு பண்றாருல்ல.
உண்மையிலே ஜியோ பாலிடிக்ஸ் தெரிஞ்சவனுக்கு, ஃபுல் ஜியோ பாலிடிக்ஸ் தெரிஞ்சவனுக்கு, இங்கிலாந்துல இருக்கவன், வேல்ஸ்ல இருக்கவன், ஸ்காட்லாண்டில் இருக்கிறவன், கிரேட் பிரிட்டன் ஒட்டுமொத்தமாக கிரேட் பிரிட்டன்ல இருக்கவனுக்கு அந்த பிரதமர்களை பற்றி எல்லாமே நல்லா தெரியும். அது ஒரு நாடுன்றது மொத்த அளவே தமிழ்நாட்டை விட சின்னது, ரைட்டா? அதில் வந்து அவங்க எத்தனை ஓட்டில் தெரியுமா அவங்க உள்ள பிரதமர் ஜெயிப்பாங்க. மோடி கூட பெரிய ஆள் அவங்கள விட. எப்படின்னா ஒன்றரை லட்சம் ஓட்டு, ரெண்டு லட்சம் ஓட்டு டிஃப்ரென்ஸில் ஜெயிக்கிறாங்க, புரியுதாங்க? அது இங்கிலாந்துல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமே எம்பி வாக்குகளே வந்து பதினஞ்சாயிரம் ஓட்டு தாங்க. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் ஒரு தொகுதிக்கு, எம்பி தொகுதிக்கு ஓட்டு. நம்ம கவுன்சிலரை விட பாதி தான் இருக்கும், பாதி இருக்கு.
ம் சென்னை கவுன்சிலரோட பாதி.
நம்ம சென்னை கவுன்சிலர் லட்சக்கணக்கில் வருது. அதில் நாலில் ஒரு பங்கு தான் அவங்களுக்கு ஓட்டு. அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட போலிங் ஆகாது இங்கிலாந்துல, புரியுதா? நாற்பது பர்சன்ட் போலிங் ஆச்சுன்னா என்னாச்சு, எட்டாயிரம் ஓட்டு தான் விடுவோம். எட்டாயிரத்துல எதிர்கட்சிக்காரன் மூன்றாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கிடுவான். வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டை வச்சு ஜெயிக்கிறவர் தான் வந்து கிரேட் பிரிட்டன் எம்பிஸ், சரியா? இந்த நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டுல ஜெயிச்சவர் அவரு பிரதமர் ஆயிடுவாரு. ஏன்னா அவரு ரிட்டையர்ட் ஆயிடுவாரு, அவர் ஒரு கிளாஸ் எடுப்பாரு. அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொருக்குப்பேட்டை கவுன்சிலர் கிளாஸ் எடுத்த கதை தான். கொருக்குப்பேட்டையும் தேனாம்பேட்டை கவுன்சிலர் இருக்காங்கல்ல, இவர்கள் வந்து அண்ணாமலை கூப்பிட்டு கிளாஸ் எடுத்த கணக்கு தான் இதே தவிர ஜியோ பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியும். புரியுதா உங்களுக்கு? புரியாதவங்களுக்கு இங்கிலாந்து, லண்டனு, ஸ்காட்லாந்து, வேல்ஸு, அப்புறம் வந்து இது அது என்ன ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு அவன் வடையை சுட்டுட்டு இருப்பாங்க, பெருமையாக நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை அதுதான். அந்த பிரதமர், முன்னாள் பிரதமர்கள்ட்ட டோனி பிளேயர்லாம் பாவங்க.
அப்பாவி மனுஷன், வேலை இல்லாமல் உட்காந்துருக்காரு. சரியா? அவர் வந்து ஒரு நாளைக்கு கூப்பிட்டுருப்பாங்க ஆக்ஸ்போர்ட்ல, புரியுதா? வந்து கிளாஸ் எடுப்பேன். ஏன் நம்மளுடைய அது ஜனாதிபதி அப்துல் கலாம் ஒவ்வொரு இடத்துல போய் கிளாஸ் எடுக்கலையா? அதே மாதிரி சிங்கப்பூர் அதிபராக இருந்த நாதன் வந்து இந்த மாதிரி கிளாஸ் எடுக்க போவார் மாணவர்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சகஜம் அங்கெல்லாம். அது வந்து இப்போ முன்னாள் பிரதமர் இவரை கூப்பிட்டு கிளாஸ் எடுத்தாரு, இவர் தம்பி நல்லா இருக்காரு அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு ஒரு ஜோக் சொல்றேன். மதுரையில கூட இருந்த ஒரு பையன் வினோதமா பேசுவாப்புல, என்னோட கிளாஸ்மேட், வினோதமா பேசக்கூடிய ஆளு. ஒரு பெரிய கடை ஒன்று இருந்துச்சு, பலசர கடை. அந்த கடையில காசா அந்த எண்பதுகள்ல பயங்கரமா புழங்க அந்த ஓனர்கிட்ட. இவன் சொல்லுவான் காமெடிக்கு, ஏய் கனவு கண்டனா மாப்பிள்ள நைட்டு, என்னடா கனவு கண்ட அப்படின்னா, இல்ல அந்த இந்த கடைக்கு தாண்டவன் கடையை போய்கிட்டு இருந்தேன், அவர் கூப்பிட்டார், தம்பி நீ இங்க வா, நல்ல பையனா இருக்கே நீ அப்படின்னு சொன்னாரு. என்னையா சொல்றீங்க, என்ன என்ன படிக்கிற நீ அப்படின்னா, அம்மா டென்த்து படிக்கிறேன்னு. சரி இங்க ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரத்துல எழுதி கையெழுத்து போட்டு, இந்த கடை இங்க உனக்கு தான், இங்க உள்ள கேஷ் எல்லாம் உனக்கு தான் சொல்லி டக்குன்னு கல்லாலே செத்து போயிட்டாரு. பார்த்தா நான் ஓனர் ஆகிட்டேன்டா அந்த கடைக்கு அப்படின்னு. அதே கதை தான் இது. புரியுதா உங்களுக்கு? அந்த கதை தான் அண்ணாமலை சொல்றது. என்னமோ வந்து டோனி பிளேயரும் இல்லை தெரசா மேவும் வந்து, தெரசா மேயே பாவம் மூணு மாசம் இருந்து அது எங்க இருக்கு, அது இருக்கிற வீடு இருக்கானே தெரியல. தெரசா மே வந்து கிளாஸ் எடுத்துட்டா போதும். தெரசா மேயை பத்தி நீங்க அங்க கேட்டா தெரியும், இங்கே கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. முன்னாள் பிரதமர் தெரசா மேயை பத்தி எதுக்காக அது பிரதமர் ஆச்சுன்னு அதுக்கே தெரியாது.
ம்.
ஒரு மூணு மாசத்துல அதை துரத்தி விட்டாங்க, ஆறு மாசத்துல. அதே மாதிரி டோனி பிளேயர் அவ்வளோ நல்லா கொஞ்சம் சரக்கு அடிச்சாருன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க கொரோனா டயத்துல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இதுதான். நீங்க வேணா நினைக்கலாம் பிரிட்டன்னு, கிரேட் பிரிட்டன்னு பயங்கரமான நாடு, சர்வதேச வல்லரசு அப்படின்னு நீங்களா சொல்லிக்கிற வேண்டியதுதான். அவங்கெல்லாம் பாவம், அங்கே வேலையெல்லாம் வீட்டில் உட்காந்துருக்கவங்களும் ஒரு நாள் கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ அவங்க வந்து அவர் அண்ணாமலைக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு வந்த மாதிரி, நான் சொன்னல இந்த கடையை எனக்கு எழுதி வச்சுட்டாருன்ற மாதிரி, தம்பி நீங்கள் பார்த்தா ரொம்ப நல்லவராக தெரியுறீங்களே, வாங்க இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க போல, ஐபிஎஸ் வர முடிச்சிங்க போல, வாங்க உங்களுக்கு நான் கே கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி இவருக்கு வேர்ல்டு பாலிடிக்ஸை பூரா அந்த ஒரு வாரம் சொல்லி கொடுத்துட்டு அந்த பிரதமர் அங்கேயே மருந்து குடிச்சு செத்துட்டான்ற மாதிரிலாம் நீங்கள் பேசுறீங்க. நீங்கள் கேட்குற கேள்வி அப்படின்னு இருக்கு. ஏதோ பணத்தை காட்டி போய் ஒரு மூணு மாசம் ஒளிச்சு வச்சிருந்துருக்காங்க. புரியுதா அவனுக்கு? சில வீட்டுல எல்லாம் பையன் தகராறு எடுத்துருவான், ஏன்னா தகராறு எடுத்து போலீஸ் கேஸ் ஆகி போயிடும், இதாயிரும். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி கொஞ்ச நாள் போய் சித்தி வீட்டில் போயிரு, இல்லை பெரியப்பா வீட்டில் போய் செங்கல்பட்டில் இருந்துட்டு வான்னு சொல்லி ஒரு ரெண்டு மாதத்துக்கு அங்கே தள்ளி விடுவாங்க. ஏன்னா இங்கே விழுப்புரத்தில் இருந்தானே ஏழரை கூட்டிடுவான், ஏதாவது ஜாதி சண்டையில் மாட்டிட்டு அவனை போலீஸ் தேடுதுங்க. அந்த கதையில தான் அண்ணாமலையை மூணு மாதம் அங்கே அனுப்பி வச்சேன். கட்சிக்குள்ளே உள்ள கலவரத்துலையும் சண்டையிலையும் கொஞ்ச நாள் ஹெச் ராஜா பொறுப்பில் கொடுத்துட்டு தள்ளி விட்டாங்க. ஏன் வந்தாப்புல வந்தானே இந்த ஹெச் ராஜா அந்த வாஸ்துபடி ஜெயிலுக்கு போக போறாரு, அது வேற. ஸோ இது இதுதானே தவிர இதுல வேர்ல்டு பாலிடிக்ஸ்ல இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல அவர் என்ன பேசினாரு அப்படின்னு வேணா உட்காந்து நம்ம பேசலாம். பிரிட்டன் பாலிடிக்ஸ் வேற, பிரிட்டன் பாலிடிக்ஸ் ஊரடிச்சு உலையில போடுற பாலிடிக்ஸ், அதை தெரிஞ்சுட்டு வந்து இந்தியாவில இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றதுதான் இப்ப கேள்வியா இருக்கு.
ஏன்னா இப்ப திரும்ப வந்து முதல் கூட்டமே கோயம்புத்தூர்ல போடுறாரு அப்படின்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வானதிக்கு சீட்டு இல்லையா, இவர் அரவக்குறிச்சியில ஜெயிக்க முடியாதுன்னு அங்க போக போறான்னு அந்த அம்மா வேற வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கணும்ல.
இல்ல அந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். அது வந்து முடிஞ்ச அளவுக்கு மூணு தலைமுறைக்கு சம்பாரிச்சாப்புல.
அவங்க பிஸ்னஸ் பண்ணி நான் ஊழல் ஊழல் பண்ணாங்க நீங்கள் நினச்சிருவாங்க.
ம்.
நல்ல டைப் அவங்க, அவங்க பற்றி எல்லாத்துக்குமே தெரியும், கட்சியில் இருக்கவங்களுக்கும் தெரியும், ரொம்ப நல்ல டைப்பு. அவங்க மத்திய அமைச்சர்கள் எல்லாத்தையும் முதல்ல ஸ்மிருதி இரானிக்கு வந்து இந்த அம்மா தான் எல்லாமே. இப்போ வந்து நிர்மலா சீதாராமனை கொண்டு வந்து அந்த மாதிரி இறக்கலாம்னு சொல்லி தான் அந்த வடிவேலை சாக்கடையில தள்ளி விடுவாங்க பாரு, கௌரவம் கௌரவம்னு சொல்லி என்னை சாக்கடையில தள்ளி விட்டன்ற மாதிரி மூணே கூட்டம் தான் போட்டாங்க கோயம்புத்தூர்ல நிர்மலா சீதாராமனை வச்சு. உலகம் பூரா வைரல் ஆக்கி விட்டாங்க நம்ம ஆட்கள், சோசியல் மீடியா வைரல் ஆக்கி விட்டு அதோட வானதி மூஞ்சிலே முடிக்கக்கூடாதுன்ற அளவுக்கு அந்த அம்மா இருக்காங்க. வானதி மூஞ்சில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு பக்கமே நான் கால் வைக்க மாட்டேன்னு சொல்லி போனது தான். அதுக்கப்புறம் ஆளே காணாம போயிருங்க மூணு நாலு மாசமா. யாரு? நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன்.
அதுலேயே நிர்மலா சீதாராமன் மனசு உடஞ்சு போயிட்டாங்க. இந்த இப்போ லேடி லேடி பெண் பெண்ணு நம்பி என்ன annamalai தான் நமக்கு எதிரி, annamalai எதிர்த்து தான் பாலிடிக்ஸ் பண்ண பண்ணணும்னு நம்ம இது பண்ணிட்டு இந்த லேடி நம்பி வந்தோம் கூப்பிட்றாப்புலன்னு இப்படி கொண்டு போய் நம்மளை தண்ணியில தள்ளி விட்டு ஒரு பண்ணு கடை வச்சிருக்கவரை வச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு தேச ஒரு ஒரு தேசிய தலைவர் ஒரு ஒரு இந்தியாவின் இதுன்றது கூட ஒரு இது இல்லாம ஒரு மரியாதை இல்லாம பண்ணி விட்டாங்க. சோசியல் மீடியாவில் வச்சு கிளி கிளின்னு பண்ணி அவர் நாயுடு வந்து பண்ணி வியாபாரத்தை சூப்பரமாக்கிட்டு அவர் சக்சஸ் ஆயிட்டாரு. இந்த ஒரு சம்பவத்தினால ஒரு மன்னிப்புனால எங்கேயோ போயிடுச்சு அந்த பண்ணி வியாபாரம். ஸோ அப்படி இருக்கும்போது வேற யாரும் வர வாய்ப்பு இருக்கு. annamalai கூட அந்த கோயம்புத்தூர் மேல ஒரு மோகம் இருக்கிறது தான் இருக்கு. இருந்தாலும் தொகுதி வேற அனுப்பாப்புல மாறியோட ரெண்டு பேரும் கூட அங்கே நிற்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ம்.
இல்லைன்னா annamalai நான் இந்த டைம்ல வந்து இதை பார்த்து தான் நிற்பேன். எப்படி திருப்பி தோக்குற மாதிரி இருந்தால் நிற்க மாட்டான். நான் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு தொகுதி ரிசைன் பண்ண சொல்லிட்டு நிற்கிறேன்.
இடைத்தேர்தல்.
இடைத்தேர்தல் வேற வச்சு அடிக்கலாம், வானதியை கூட ரிசைன் பண்ண சொல்லிட்டு நிற்கலாம் அப்படின்னு கூட பண்ணலாம். ஏன்னா அப்புறம் முதலமைச்சர் வேட்பாளர் ஆயிட்டாருன்னா வானதிலாம் சாதாரண ஆள் தானே. ஸோ அந்த மாதிரி கூட நினைக்கலாம். என்ன நடக்குது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
annamalai நேற்றைக்கு வந்தது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, விஜய்னால எங்களுக்கு ரொம்ப நல்லதுதான், ஏன்னா திராவிட ஓட்டு மூணா பிரியுமா, திமுக அதிமுக விஜய்னு போயிருச்சுன்னா நாங்க அப்ப வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு நீங்க முப்பது பர்சன்ட் வாங்கணும்ல, இருக்கிறத அவங்க பிரிச்சுக்கிறாங்க, ஆனா நீங்க முப்பது வாங்கணும்னு ஒரு கேள்வி வருமே, தேவைப்பட்டா விமர்சிப்போம் அப்படிங்கிறாரு.
அல்ல இவங்களும் இப்போ அதாவது எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கன்ற மாதிரி தான் எட்டு எட்டா பிரிச்சிருவாங்க. இப்போ சீமான் கூட சேரமா இன்னொரு ஒரு தகவல் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, சீமான் எங்க அண்ணன், அவரோட நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம்.
ம்.
ஏன்னா சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா திமுகவை அடிக்கணும். அங்கங்க கள்ள பொறுக்கி கொடுத்து காசையும் கொடுத்து அவர் மண்டையோட அப்படின்ட்டு வீக் ஆகிறப்ப நம்ம போய் அடிச்சிடணும். இதுதான் அவங்களோட பிளானு. அதனால சீமான் சேருவாப்லையோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா, இல்லை சே சேர்ந்தா சீமானும் காலி அவரும் காலின்னு நினைச்சிருப்பாங்க. அதனால வேணாம், நீங்க இதே பண்ணுங்க, தனியாவே இருந்து கல் எடுத்து எறிங்க, காசு தந்துடுறோம்னு இருப்பாங்க. ஸோ அதனால தனியாக கல் எடுத்து எறிஞ்சு ஆளுக்கு ஒம்பது ஒம்பது பர்சன்ட் வாங்குவாங்க, எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட். விஜய் உள்ள வந்துட்டா சீமான் நாலு பர்சன்ட் ஆயிடுவாப்புல, விஜய் எட்டு பர்சன்ட் ஆயிடுவாப்புல, பாஜக அவர் எட்டு பர்சன்ட், அவர் எவ்வளோ ஆச்சு, எட்டு எட்டு பதினாறு இருபது பர்சன்ட் இதில் போயிடும் ரைட்டா.
ம்.
அதுக்கப்புறம் அதிமுக ஒரு இருபது பர்சன்ட், நாற்பது ஆச்சா. அதுக்கப்புறம் இவங்க கூட்டணி கீட்டணி ஒரு ஐம்பது பர்சன்ட் போச்சுன்னா மீதி ஐம்பது பர்சன்ட் வாங்கி திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்.
அந்த மாதிரி தான்.
இல்ல அதுதான், அது ரெண்டு ஸ்கூல் ஆஃப் ப்ரொபோசல் இல்லையா? ரஜினியை சந்திக்க கூப்பிட்டுட்டு போனது வேற கோஷ்டி, அது அண்ணாமலையோட ஒட்டாது இல்ல, அது அவங்க திட்டம், வேணாங்கிறது இவர் திட்டம்.
ஆஹ் வேற ஏதோ பண்றாங்கன்ற மாதிரி அண்ணாமலை ஒழிச்சு கட்டிடுவாப்புல. அண்ணாமலை மாதிரி உங்களுக்கு ஒரு பொலிட்டிஷியன் நீங்க இந்த இந்த ஜென்ரேஷன் நூற்றாண்டுல பார்க்க முடியாது.
ம். அது குறிப்பா பாஜகல இருக்கிறவங்க.
கடைசியில துக்ளக் துக்ளக் குருமூர்த்தியை கொண்டு போய் குனிய வச்சு போட்டு அடைச்சு போட்டாப்புல பாருங்க, வெளியே வராதரான்னு வச்சுட்டு இப்போ வந்து நீ வந்து ரஜினியை வச்சா அப்படின்னா இப்ப குமுற குமுற குத்துவாங்க அவங்க.
ம்.
பிராமண லாபியில பாத்தீங்கன்னா குமுற குமுற குத்துவாப்புல அண்ணாமலை. அண்ணா அண்ணான்னு சொல்லியே குத்துற குத்துல மிதிக்கிற மிதிச்சுக்கிட்டே அண்ணா அண்ணா ஐயோ என்னண்ணா ஆச்சு என்னண்ணா ஆச்சு ஐயோ எந்திரிக்கிறா எந்திரிக்கிறான்னு போட்டு மிதிப்பா. மிதிக்கிற மீல ஐயோ ஐயோ காப்பாத்து காப்பாத்து, யாரா மிதிச்சா திமுக காரன் தான் மிதிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி இவரே கூட்டு குமுற வச்சு மிதிப்பாப்புல. அந்த மூணு பேரையும் மிதிக்கிற மிதியில தெரிச்சு ஓடி போயிடுவாங்க. ரஜினிக்கு ஒரு ஆப்பு மேல இருந்து வச்சா ரஜினி தெரிச்சு யார் பக்கம் போறதுன்னே தெரியாம இந்த பழைய துக்ளக் கும்பலோட போகக்கூடாதுன்ற முடிவுக்கு ரஜினியை வர வச்சிருவாப்புல. எலெக்ஷனுக்கு முடிகிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அதெல்லாம் பண்ணிடுவாங்க. அண்ணாமலையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அண்ணா அண்ணான்னு சொல்லி மிதிக்கிறது தான்.
ம்.
சில பேர் போடா ஒளிஞ்சு போடா தா இதோட இதா என்ன போட்டு கெட்ட கெட்ட வார்த்தையால வச்சு மிதிப்பாங்க.
ம்.
அண்ணாமலை அண்ணா அண்ணான்னு சொல்லி மிதிப்பாங்க. அக்கா வாங்கக்கா வாங்க அண்ணா வாங்கண்ணான்னு போட்டா கீழே காலுக்கு அடியில மிதி வாங்கிட்டு இருப்பாங்க. இது அண்ணாமலையோட ஸ்பெஷல். முதல்ல அண்ணாமலை வந்து ஒரு பெரியாரிஸ்ட் மாதிரி தான் என்னைய பொறுத்தளவுக்கு. ஏன்னா அழிக்க முடியாத ஒரு கூட்டத்தை அதே கட்சியில இருந்து அந்த ஆபீஸ்க்கு போறதுக்கே பயம் வர வச்சு அவர்களை பூரா தொட துரத்தி விட்டது அண்ணாமலை தான். இருந்தாலும் அந்த திராவிட ஜீன் அண்ணாமலைக்குள்ள இருக்குங்க. ஒரு நாளைக்கு திராவிட கட்சிக்கு வரலாம், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு கூட. ஆனால் அந்த ஜீன் அவர்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
அண்ணாமலை நேற்று இறங்குனதும் விஜய்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து அத்தனை பேரை பத்தி நேத்து கருத்து சொல்லிட்டாரு. ஆனா அவர் போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னாரு, உயிரே போனாலும் ஏர்போர்ட்ல பேட்டி இல்லைன்னான்னு சொல்லிட்டு நேற்று இறங்குனதும் ஏர்போர்ட்ல எதுக்கு பேட்டி கொடுத்தாரு? அது நம்ம எப்படி
உயிர் போல இல்லை, அதுக்கு தான் உயிர் உயிர் போலன்றது தெரியுது இல்லை. இப்போ ஒரு பொய்யை நம்ம சொன்னோம்னா உயிர் போதான்னு பார்த்துருப்பாங்க, போகாதான்னு தெரியும். அப்போ அண்ணாமலையோட பேச்சே அப்படித்தானுங்க. என்னங்க அவங்க சொன்னதை செஞ்சிருக்காங்க. இல்லை இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, அப்படியே மாற்றி பேசுவாங்க. இந்து தர்மம்னாங்க, கடைசியில பார்த்தா போய் கிறிஸ்தவ காலேஜில் போய் உலக அரசியல் உலக அரசியல் உனக்கு எவன் சொல்லி தராங்க? அதாவது நம்மளுடைய எதிரி சொல்லி கொடுக்க கொடுக்கக்கூடிய நம்ம எதிரிகள் சொல்லி கொடுக்கக்கூடிய உலக அரசியலை கற்றுட்டு வந்து இந்த நாட்டில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? புரியுதா உங்களுக்கு? எல்லாமே டுபாக்கூர் தான். ஹியூமன் கேட்டல்ஸ் ஏமாத்துறதுக்கு நிறைய முட்டாள்கள் கட்சியில் சேர்ந்துட்டான். பரவாயில்ல, நம்ம எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ நிறைய இருக்காங்க. அப்புறம் அவர்களெல்லாம் அவர்களுக்கு ஒரு தீனி போடணும்ல, அதுக்காக தான். இப்போ குதிரை வாங்கினீங்கன்னா கூட ரேஸுக்கு போதோ இல்லையோ, இல்லை இந்த இவங்கெல்லாம் இந்த ஊட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா குதிரை வச்சுருப்பாங்க.
அண்ணாமலை
மழை காலத்தில் ஒரு பயணி கூட வரமாட்டான், சுற்றுலா பயணி குதிரையில் ஏற மாட்டான். இருந்த போதிலும் அதுக்கு புல்லு போட்டு தான் ஆகணும். புல்லு போடணும்னா அதுக்கு எதையா ஒன்றை வச்சு தான் ஆகணும், இல்லை மேய விட்டு தான் ஆகணும். குளிர்காலம் மழை காலத்தில் அவன் டூரிஸ்ட் வர மாட்டான். அந்த மாதிரி தான் பிஜேபியில் வந்து இருக்கிற சங்கிகளுக்கு ஏதாவது தீனி போட்டு தானே ஆகணும். அக்கா சங்கிகளை துரத்தி விட முடியும். அதனால லண்டன் போனேன் அதை போனேன்னா அவங்க உற்சாகமாக இருக்கட்டும்னு சொல்லி பேசிக்குவேன்.
கண்டிப்பா சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.